Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவும் தேவையில்லை. Onion paratha ரெசிபி தாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை வந்து கொடுத்துடலாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து காலையில் டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு வந்து இந்த மாதிரி நல்லா ஒன்று திரட்டி எடுத்துகிட்டு இது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு இது வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம உள்ளே வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். இது கூடவே நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது வேணும்னாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு உள்ளே வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வர மாவில் பிரட்டி எடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆனியனை வந்து இது கூட வச்சுக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வச்சு நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. நம்ம வதக்காமல் செய்யும்போது பச்சை வாசம் இருக்கும் அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இது எதுவுமே வதக்கலை, எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து நல்லா ஒரு பகுதிகளெலாம் நல்லா வந்து கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம்.
நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்ம சுட்டு எடுக்கும்போது அதோட பச்சை வாசனைலாம் எதுவும் இருக்காதுங்க. டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். தோசை தவாவில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா சிவந்து வந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பிட்டு வேணும்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.